கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட யோனா பிரசங்கித்த போது நினிவே மக்கள் மனம் திரும்பினார்கள் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் கூட அதை உறுதிப்படுத்துகிறார். அப்ப யோனா யாருடைய வார்த்தையை அங்கு பிரசங்கித்தார்? அதுதான் முக்கியமான ஒரு கேள்வி. இன்றைய கிறிஸ்தவ ஆன்மீக உலகத்தில் பல போதனைகள், பல பிரசங்கங்கள் வந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு நாளும். ஆனால் பலர் தேவனுடைய வார்த்தையை அங்கு பிரசங்கிக்கிறார்களா என்றால் பெரிய கேள்விக்குறிதான். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு வல்லமை, அதாவது மனமாற்றம், மனம் திரும்புதல் என்ற ஒரு தேவனுடைய வல்லமை அங்கு கண்டிப்பாக செயல்படும் என்பதை பார்க்க முடியும். ஆனால் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்காமல் தன் வார்த்தையை, தன்னுடைய சுயம் சார்ந்த வார்த்தையை, பணம் சார்ந்த வார்த்தையை, செழிப்பு சார்ந்த வார்த்தையை, வெறும் ஆசீர்வாதம் சார்ந்த வார்த்தையை, தன்னுடைய திட்டங்களுக்கான வார்த்தையை குறித்து ஒரு மனிதன், ஒரு போதகர், ஒரு பிரசங்கியார், ஒரு சுவிசேஷகர், ஒரு நற்செய்தியாளர், ஒரு பாஸ்டர், ஒரு மூப்பர் தன்னுடைய சுயம் சார்ந்த வார்த்தையை இன்றைய நாட்களில் பிரசங்கிப்பதனால்தான் அந்த இடத்துல மனமாற்றமும் இல்லை, மனம் திரும்புதலும் இல்லை என்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். அப்ப நினிவே மக்களுக்கு தேவனுடைய வார்த்தையை யோனா பிரசங்கித்த போது அங்கு சில அடையாளங்கள் நடக்கின்றது. என்ன அடையாளம் என்றால், அந்த பிரசங்கத்துல தேவ வார்த்தையில அந்த மக்கள் மத்தியில் நடந்த ஒரு அடையாளம் என்னவென்றால், ரெட்டுடுத்தி கொண்டார்கள் என்று பார்க்கிறோம், சாம்பலிலே அங்கு உட்கார்ந்தார்கள் என்று பார்க்கிறோம், உபவாசம் என்று பார்க்கிறோம். இந்த மூன்று காரியத்தை பார்ப்போமானால் அதில் ஒரு ஆவிக்குரிய அர்த்தம் அடங்கியிருக்கிறதையும் பார்க்க முடியும். அதாவது மற்ற மதத்தினர் பல சடங்கு, அதாவது பல காரியங்கள் செய்கிறார்கள். கிறிஸ்தவத்திலும் கூட பல சடங்கு, பல சம்பிரதாயமான காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் பழைய ஏற்பாட்டில் ஒவ்வொரு காரியத்திற்கு பின்பாகவும் ஒரு அர்த்தம் இருந்ததை பார்க்க முடியும். அர்த்தம் இல்லாமல் இல்லை, ஒரு அர்த்தம் இருந்தது. அப்ப நினிவே மக்கள் ரெட்டுடுத்தி கொண்டார்கள் என்றால் அதனுடைய பின்னணியில என்ன அடையாளம் இருக்கிறது, என்ன செயலை அவர்கள் தேவனுக்கு முன்பாக செய்கிறார்கள்? ராஜா ரெட்டுடுத்தி கொண்டு மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினாலே மூடப்பட வேண்டும் என்ற ஒரு கட்டளையிட்டான் என்று யோனா 3:6-9 பார்க்கலாம் அந்த வசனங்கள்ல. அப்ப ரெட்டு என்பது ஆட்டு மயிரினால செய்யப்பட்ட முரட்டு துணி என்று பார்க்கின்றோம் பழைய ஏற்பாட்டில். அதை அணிந்து கொள்வது மூலம் பிரியமானவர்களே, என்ன ஒரு காரியத்தை அந்த இடத்துல அவர்கள் தேவனுக்கு முன்பாக சொல்ல வருகிறார்கள் என்றால், உலக வசதிகளையும் உல்லாசங்களையும் ஆடம்பரங்களையும் நாங்கள் துறந்து விடுவதற்காக, விட்டு விடுவதற்காக, களைந்து விடுவதற்காக என்ற ஒரு அடையாளத்தை மக்கள் தேவனுக்கு முன்பாக ரெட்டுடுத்தி கொண்டு காண்பிக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு பிரியமானவர்களே, நாமும் கூட பல சிற்றின்பங்கள், பல உல்லாசங்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்ய தூண்டுகிற அனைத்து காரியங்களையும் நாமும் துறந்து களைந்து விட்டுவிட வேண்டியது அவசியம். சாம்பலிலே உட்கார்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். ரெட்டுடுத்தி கொண்டு அவர்கள் எங்கே உட்கார்றாங்கன்னா, ராஜா ரெட்டுடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான் என்று பார்க்கிறோம். அதை செய்யும் முன்பு பிரியமானவர்கள, ராஜா என்ன செய்திருக்க வேண்டும்? அவர் சாம்பலில் உட்கார்வதற்கு முன்பாக அவர் எங்கே உட்கார்ந்திருப்பார் என்று நினைக்கிறீங்க? சிங்காசனத்தில் உட்கார்ந்திருப்பார். ராஜாவுக்கு ஏற்ற ஒரு உடையை, ஆடையை அவர் அணிந்து கொண்டிருந்திருப்பார். இப்பொழுது தேவ வார்த்தை வந்தபொழுது, மனம் திரும்புதலுக்கான வார்த்தை வந்தபோது, மனமாற்றத்திற்கான வார்த்தை வந்தபோது, ஒரு புதிய மனுஷனுக்கான வார்த்தை வந்தபோது அவர் ரெட்டுடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தார். சாம்பலிலே உட்கார்வதற்கும் ரெட்டுடுத்திக் கொள்வதற்கும் அவர் தன்னுடைய அரசனுக்கு வேண்டிய உடையை கழற்ற வேண்டும். சிங்காசனத்திலிருந்து அவர் எங்கே வரணும்? சாம்பலுக்கு வரணும். இது எதனுடைய அடையாளம் என்றால், ஒரு மனிதனுடைய இயலாமை. இனிமேல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு எந்தவித தகுதியும் இல்லை, நான் ஒன்றுமில்லாத ஒரு மனிதன், வந்த வண்ணமாகவே இந்த பூமியை விட்டு கடந்து போக வேண்டிய ஒரு மனிதன், அப்படி என்று வண்ணமாக தன்னை உணர்த்தும் வண்ணமாக, தாழ்த்தும் வண்ணமாக இந்த அடையாளத்தை நாம் பார்க்கின்றோம். அப்ப சாம்பலிலே உட்கார்ந்து ரெட்டால் மூடிக்கொள்வது என்பது பிரியமானவர்களே, தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வரப்போகின்ற அந்த நியாயத்தீர்ப்பிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள தேவ இரக்கத்தையும் தேவ மன்னிப்பையும் நாடி ஒரு புதிய மனுஷனாக தேவனுக்கு முன்பாக தன்னை அர்ப்பணிக்கின்ற காரியத்தினுடைய அடையாளமாக சாம்பலிலே. அநேகர் நீங்கள் பார்த்திருக்கலாம், இந்து மதத்தங்களில் சாம்பலை பயன்படுத்தி நெற்றிகளிலே விடுவார்கள். அதனுடைய அடையாளம் என்ன? நான் ஒரு சாம்பல், நான் ஒரு மண், ஒன்றுமில்லை என்று. அப்ப மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மண்ணு மண்ணுக்கு திரும்புவான் என்று வண்ணமாக மனிதன் சாம்பலிலே அமருகின்ற ஒரு காரியம், தன்னுடைய ராஜ்யம், தன்னுடைய சிங்காசனம், தன்னுடைய உடை, தன்னுடைய அரசாங்க அந்த பதவி, இது எல்லாவற்றையும் ராஜா கலைந்தது போல இன்று மனிதன் உங்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற காரியங்கள் தேவனுக்கு விரோதமான காரியங்கள், பெருமை மேட்டிமையான காரியங்கள், நான் என்ற காரியங்கள் களைந்து எறியப்பட வேண்டியது அவசியம். பிரியமானவர்களே, உபவாசம் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அந்த மக்கள் விலங்குலேருந்து ராஜாவிலேருந்து மனுஷன் எல்லாரும் உபவாசம். அதாவது சத்தியத்தின் மீது, தேவனுடைய வார்த்தையின் மீது தாகம் கொண்டு தான் நிலையை உணர்ந்து மனம் திரும்புவதற்காக சரீர தேவைகளை கூட புறக்கணித்தார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ரெட்டுடுத்திக் கொள்வது, சாம்பலிலே உட்கார்வது, உபவாசம் இருப்பது எதனுடைய அடையாளமாக என்றால், வெளிப்படையான ஒரு மனம் திரும்புதலை காட்டுகின்ற செயல் மட்டும் போதுமானது அல்ல என்று வண்ணமாக, அதாவது உள்ளான மனப்பாங்கிலும் சரி, நம்முடைய இருதயத்திலும் சரி மனமாற்றம் வர வேண்டியது அவசியம். அதனுடைய அடையாளமாகத்தான் அன்று அவர்கள் நினிவே மக்கள் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். இரண்டு விதமான மாற்றங்கள், அதாவது வெளிப்படையான மனம் திரும்புதல் மட்டுமல்ல, அந்த செயல் மட்டுமல்ல, உள்ளான மனப்பாங்கிலே மாற்றம் தேவை என்பதை தேவன் அங்கு யோனாவின் மூலமாக உணர்த்தினார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மிடம் கூட தேவன் ரெண்டு விதமான மாற்றங்களை எதிர்பார்க்கிறார். பாவத்தை குறித்த மனப்பான்மையில மட்டும் நம்முடைய மாற்றம் அல்ல, தேவனை குறித்த மனப்பான்மையிலும் நாம் மாற்றம் பெற வேண்டும். எனவே பிரியமானவர்களே, இன்றைக்கு பிரசங்கியார்கள் தேவ வார்த்தையை பிரசங்கிப்பதை விட அவர்கள் செழிப்பையும் பணத்தையும் ஆசீர்வாதத்தையும் மட்டுமே காட்டி தன் பாக்கெட்டுகளை, தன் குடும்பங்களை நிரப்பிக் கொள்கிறார்கள், செழித்து கொள்கிறார்கள், ஆடம்பரமாய் வாழ்ந்து கொள்கிறார்கள். எங்கோ அங்குங்குமாக சில தேவ மனிதர்கள் தேவனுக்காக தேவ ஜனங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே யோனா தேவ வார்த்தையை பிரசங்கித்த வண்ணமாக ராஜாவிலிருந்து மனிதன் வரை அந்த இடத்துல மனமாற்றத்தையும் அதாவது மனம் திரும்புதல், மனமாற்றம் ரெண்டும் என்ன பிரதர் குழப்புறீங்களா, மனம் திரும்புதல் தானே அப்படின்றான். சிலர் மனம் திரும்புகிறார்கள், ஆனால் உள்ளான மனதில் மனம் மாறினார்கள். அந்த நேரத்துக்கு அந்த சூழ்நிலைக்கு மாத்திரம் சில காரியங்களை பார்க்கிறோம். எனவே தயவு செய்து வருகின்ற நாட்களில் தேவன் எதிர்பார்க்கின்ற நம்முடைய மனம் திரும்புதல், அந்த மனம் திரும்புதல் அடுத்த படிநிலை நம்முடைய உள்ளான மனம், உள்ளான சிந்தனை, உள்ளான எண்ணம், உள்ளான நோக்கம். அதனால்தான் தேவன் சொல்றாரு, வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள். வெளிப்படையாக சிலர் மனம் திரும்புதலை போல காண்பிக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளிலும் ஜெப கூட்டங்கள்லையும் பல கூட்டங்கள்லையும் காண்பிக்கிறார்கள். ஆனால் உள்ளான மனதில் தேவன் எதிர்பார்க்கின்ற காரியம், பிரான்ஸில் பல கல்லறையை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கிறது வெளியில். ஆனால் அதை நோண்டி பார்ப்பீர்களானால் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? சாம்பல். ஒருவேளை மண் இருக்கலாம், இல்லை எலும்பே மக்கி போயிருக்கலாம், இல்லை சில எலும்பு துண்டுகள் இருக்கலாம். ஆனால் வெளியில் பார்க்க பளிங்கு கற்களால் அழகான பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதை கல்லறையை பார்க்கிறோம். ஆனால் தேவன் எதிர்பார்க்கின்ற காரியம், நாம் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக ஞாயிற்றுக்கிழமை கூட்டங்கள்லையும் மற்ற ஜெப கூட்டங்களையும் காண்பதற்காக தேவன் நம்மை என்ன செய்யலைங்க, நமக்காக சிலுவையில் அவர் பலியாகல, அப்படிப்பட்ட ஒரு அழைப்பையும் நமக்கு விடுக்கவில்லை. எனவே ரெட்டுடுத்தி கொண்டார்கள், சாம்பலிலே உட்கார்ந்தார்கள், உபவாசம் வந்தார்கள். இதற்கு பின்னால் இருக்கின்ற அந்த உண்மையான அர்த்தம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். நான் ஒன்றுமில்லாத ஒரு மனிதன், என்னிடம் இருக்கின்ற அனைத்து காரியம் மேட்டிமை பெருமை ஒன்றுமில்லை அப்படின்னு கலைந்து எறிந்து விட்டு, பிரியமானவர்களே, என்னுடைய சிற்றின்பங்கள் எல்லாவற்றையும் கலைந்து எறிந்து விட்டு, இந்த உலக காரியங்களுக்காகவே நான் பிரயாசப்பட்டு ஓடி அலைந்து திரிந்து விடாதபடி தேவ காரியங்களுக்கு, தேவ சத்தியத்திற்கு நீங்கள் நானும் செவி கொடுத்து உணர்ந்து மனம் திரும்பி அவரை உண்மையாக மனமாற்றத்தோடு அவரை பின்பற்ற பரிசுத்த ஆவியானவர் வருகின்ற நாட்களில் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, யோனா ஆண்டவரே நினிவே மக்களுக்கு உம்முடைய வார்த்தையை பிரசங்கித்து உம் பக்கமாக ஜனங்களை திருப்பினது போல இன்றைய போதகர்கள் பிரசங்கியார்கள் உம்முடைய வார்த்தையை பிரசங்கிக்கும்படியாக, வேதத்தில் உள்ள வார்த்தையை பிரசங்கிக்கும்படியாக, புரட்டு பொய் ஆண்டவரே பணாசை இப்படிப்பட்ட காரியங்களை மக்களை விதைத்து திசை திருப்பாதபடி உமக்காக உம்முடைய சித்தத்தின்படி வாழும்படியாக எங்களுக்கும் கிருபை செய்ய வேண்டுமாய், போதகர்களுக்கும் கிருபை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மை ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.